எல்லாருக்கும் வணக்கம். அடுத்த பகுதியில் மீன ராசிக்காரங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு செம்ம மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசிக்காரங்க வந்து எல்லாருக்கிட்டையுமே ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க. அவங்களும் ஒரு ரெஸ்பெக்டான பர்சனாக இருப்பாங்க. ஆனால் மற்றவங்ககிட்ட ரெஸ்பெக்ட் எதிர்பார்ப்பாங்க. ஸோ மரியாதை இல்லாத இடத்துல மீனராசிக்காரங்க இருக்கவே மாட்டாங்க. மீனராசிக்காரங்களுக்கு வந்து படிப்பறிவு அதிகமாகவே இருக்குது. ஸோ அவங்க நிறைய விஷயங்களை படித்து கற்று வச்சுருப்பாங்க. மீனராசிக்காரங்க வந்து புக்ஸ் படிக்கிற பழக்கத்தை வளர்த்துக்குங்க. நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கத்தை வளர்த்துக்குங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். மீனராசிக்காரங்க மற்றவங்க கஷ்டத்தை தான் கஷ்டமாக நினச்சி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண நினைப்பாங்க. ஆனால் அதை சில பேர் மிஸ்யூஸ் பண்ணிக்குவாங்க. மீனராசிக்காரங்க நிறைய பேரால் ஏமாற்றப்படுவாங்க. ஒரு உதாரணம் சொல்லப்போனால், நான் காலேஜ் படிக்கும்போது கூட சில ஃப்ரெண்ட்ஸுங்க முட்டாள்தனமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சில கேர்ள் ஃப்ரெண்ட்ஸை யூஸ் பண்ணி எனக்கு அசைன்மெண்ட் எழுதி கொடு, எனக்கு வந்து ஹோம்ஒர்க் முடிச்சு கொடு அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. எனக்கு ஒரு ஐநூறுரூபா கடன் கொடு, ஆயிரரூபா கடன் கொடுன்னு சொல்லி அமௌண்ட் வாங்கிட்டு ஏமாத்துறது, இந்த மாதிரிலாம் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. இப்படி அதிகமாக மிஸ்யூஸ் பண்ணப்படுறது யார் அப்படின்னா மீனராசிக்காரங்க தான். ஸோ மீனராசிக்காரங்க தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள்கிட்ட பேசுகிறவங்க பழகுறவங்க வந்து சில பேர் த ரொம்ப தப்பான இடத்துல கூட பழகலாம், அவங்கள யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு கூட பழகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸுங்க விஷயத்தில் சுற்று வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரும் ஈஸியாக நம்பிடாதீங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே ரொம்ப யோசித்து முடிவெடுங்க. யார் என்ன சொன்னாலும் உடனே நம்பிடக்கூடாது. அது சரியா தப்பா, அது நல்லதா கெட்டதா, இது உண்மையா இல்லை பொய் சொல்கிறாங்களா, கதை கட்டி விட்றாங்களா அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் யோசித்து தான் அதை நம்பலாமா வேணாமான்றதை முடிவெடுக்கணும். உங்களுக்கு சரின்னு பட்டாதான் அதை செய்யணும். ஒருத்தர் சொல்கிறாங்கன்றக்காலாம் எதையும் செஞ்சு மாட்டிக்காதீங்க. உங்கள் லைஃப்பை வீணடிச்சிடாதீங்க. மீனராசிக்காரங்க எப்பவுமே எதையாவது கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கற்பனையில் வாழ்றதுல பிரியப்படுவாங்க. ஸோ அவங்க கற்பனை உலகத்தை விட்டுட்டு நிஜ வாழ்க்கையை உணரணும். எது நிஜம் எது உண்மை அப்படின்றத அவங்க கொஞ்சமாவது உணரணும். ரியாலிட்டி என்ன அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கணும். மீனராசிக்காரங்க வந்து சாஃப்ட் ஸ்கில் அதிகமாக வளர்த்துக்குங்க. இந்த மீனராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப வைராக்கியமாக வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி உழைக்கிறது, மூட்டை தூக்குறது, அப்படியே ஸ்போர்ட்ஸில் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் மீனராசிக்காரங்களுக்கு வந்து மேக்ஸிமம் செட் ஆக மாட்டேங்குது. ஏதோ நூற்றில் ஒருத்தர், ஆயிரத்தில் ஒருத்தர், ரெண்டு பேர் வேணால் ஸ்போர்ட்ஸில் ஏதாவது அச்சீவ் பண்ணலாம். உடலை வருத்தி உழைக்கிறவங்களா இருக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் மீனராசிக்காரங்க வந்து உடம்பை வருத்தி உழைக்கிறது வந்து விரும்ப மாட்டாங்க. ஆனால் அவங்ககிட்ட ஸ்மார்ட் ஒர்க் அதிகமாக இருக்கும், சாஃப்ட் ஸ்கில் அதிகமாக இருக்கும். ஸோ மீனராசிக்காரங்க வந்து சாஃப்ட் ஸ்கில்லை வளர்த்துக்குங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா computer knowledge, typing knowledge, music class, singing, accounts, இந்த மாதிரி ஏதாவது சாஃப்ட் ஸ்கில்லை வளர்த்துக்குங்க. டேபிள் ஒர்க்கு, சுயதொழில், இந்த மாதிரிலாம் கற்றுக்குங்க. மீனராசிக்காரங்க வந்து எதையுமே திடீர்னு முடிவெடுத்துக்கூடாதுங்க. அது மேக்ஸிமம் ஆபத்தில் தான் கொண்டு போய் விட்டுரும். அது வந்து சங்கடத்தில் தான் கொண்டு போய் விடும். ஸோ ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை ஏதாவது முடிவெடுக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா பொறுமையாக யோசித்து நிதானமாக முடிவெடுங்க.
ஒருத்தர் சொன்னாங்கன்றதுக்காக முடிவெடுத்துறாதீங்க. உங்களுக்கு சரின்னு பட்டால் மட்டும் செய்யுங்க. ஏன்னா சில பேர் அதிக பிரசங்கத்தனமாக உங்கள் விஷயத்தில் எதையாவது சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. தன்னுடைய மூட நம்பிக்கையை, முட்டாள்தனத்தை வந்து உங்கள்கிட்ட திணிக்க பார்ப்பாங்க. ஸோ கவனமாக இருங்க. நீங்கள் யோசித்து முடிவெடுங்க. நல்ல ஆலோசகர்கள், பெரியவங்க கிட்ட கேட்டு முடிவெடுங்க. மீனராசிக்காரங்க வந்து மேக்சிமம் ஒரு இருபத்தி நாலு வயசுக்கு அப்புறம்தான் மெச்சூரிட்டி ஆகுறாங்க. அதாவது கொஞ்சம் புத்திசாலித்தனமாக, அனுபவசாலிகளாக, நல்ல படிப்பறிவு உள்ளவங்களாக மாறுறாங்க. ஸோ மீனராசிக்காரங்க வந்து மேக்சிமம் இருபத்தி நாலு வயசுக்கு மேலே பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய காரியங்களில் முடிவெடுக்கிறது செயல்படுறதா இருக்கட்டும், எதையுமே ஒரு இருபத்தி நாலு வயசுக்கு மேலே செய்கிறது அவங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நிறையா புக்ஸ் படிங்க, நாலேஜை கெயின் பண்ணிக்கோங்க. உலக வாழ்க்கை என்ன, ரியாலிட்டி என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்தில் வந்து எல்லாருமே ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. ஸோ சில பேர் வந்து உங்களை மிஸ்யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, சில பேர் உங்களை வார்த்தையால் கஷ்டப்படுத்துவாங்க. ஸோ ஏமாற்றம், துரோகம் இதெல்லாம் இந்த உலகத்தில் ரொம்ப சகஜம். ஸோ சின்ன சின்ன விஷயங்களை, கண்ட கண்ட விஷயங்களை நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. கவலைப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காதீங்க. நீங்கள் பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது. அடுத்து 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 முன்னேறி போய்கிட்டே இருங்க. மீனராசிக்காரங்க வந்து இயற்கை மருத்துவத்தை வந்து அதிகமாக விரும்புவாங்க. அவங்க வந்து இங்கிலீஷ் மருந்து எடுத்துக்கிட்டாங்கனாலும் மேக்ஸிமம் அவங்களுக்கு வந்து அது செட் ஆகாது. ஸோ அவங்க எப்பயுமே இயற்கை மருத்துவத்தை கடைபிடிக்கிறது நல்லது தான். மீனராசிக்காரங்க வந்து சில பேர் புகழ்ந்து புகழ்ந்து ஏமாத்திடுவாங்க. ஸோ மீனராசிக்காரங்க வந்து புகழ்ச்சிக்கு அடிமையாகாதீங்க. புகழ்ச்சின்றது ஒரு விஷயமே கிடையாது. மீனராசிக்காரங்களுக்கு வந்து இந்த டீச்சிங் கொடுக்குறது, கோச்சிங் கொடுக்குறதுலாம் ரொம்ப பிடிக்கும். அதாவது மீனராசிக்காரங்க வந்து பேசிக்காகவே நிறைய புக்ஸ் படித்து நிறைய விஷயங்களை கற்று வச்சிருப்பாங்க. நிறைய விஷயங்களை கற்று வச்சிருப்பாங்க. நிறைய பேருக்கு எதாவது அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. தனக்கு தெரிஞ்சதை நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ மீனராசிக்காரங்க வந்து எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறதை விட்டுருங்க. உங்கள்கிட்ட யாராவது ஆலோசனை கேட்குறாங்கன்னா உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத சொல்லுங்கள், அட்வைஸ் பண்ணுங்கள். ஒரு டோஸ் சொல்லி பாருங்க, ரெண்டு டோஸ் சொல்லி பாருங்க, அதுக்கப்புறம் விட்டுருங்க. அவங்க போக்குலேயே போய் அவங்க கற்றுக்குவாங்க. ஸோ தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் பேசி உங்கள் நேரத்தை வீணடிக்காதீங்க. ஏன்னா சில பேர் வந்து நீங்கள் என்ன தான் அட்வைஸ் பண்ணாலும் அதை வந்து கிண்டலும் கேலியுமாக தான் பார்ப்பாங்க. உங்களை வச்சு காமெடி பண்ணுவாங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ யார்ட்டையும் அதிகமாக வச்சுக்காதீங்க. மீனராசிக்காரங்க அப்படின்னாலே அவங்களுடைய ஸ்பெஷல் வந்து அமைதி, அறிவு தான். அவங்க அமைதியாக இருப்பாங்க, அறிவாளிகளாக இருப்பாங்க. உங்களுக்கு நல்ல படிப்பறிவு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். மீனராசிக்காரங்க வந்து எப்பயுமே எளிமையாக இருப்பாங்க. அதே மாதிரி சிக்கனமாக இருப்பாங்க. அவங்க வந்து தேவைக்கு மீறி செலவு பண்ணவே மாட்டாங்க. ஆடம்பர செலவு அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தான் உண்டு தான் வேலையுன்னு இருப்பாங்க. முக்கியமான செலவுகள் மட்டும் தான் செய்யணும்னு நினைப்பாங்க. முக்கியமான செலவுகளில் மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக செலவு பண்ணுவாங்களே தவிர மற்ற விஷயங்களை அவங்க செலவை குறைச்சிப்பாங்க. அவங்க செலவு செய்கிறத விரும்ப மாட்டாங்க. சேமித்து வைக்கணும், பிரயோஜனமாக செலவு பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. மீனராசிக்காரங்களுக்கு வந்து சில நேரங்களில் தாழ்வு மனப்பான்மை அதிகமாகவே இருக்கும். நமக்கெல்லாம் அது கிடைக்காது, நம்மளாலாம் அது முடியாது, நம்மளாலாம் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட முடியாது, ஐயோ நமக்கெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு நிறைய விஷயங்களில் தாழ்வு மனப்பான்மையோடு இருப்பாங்க. அந்த தாழ்வு மனப்பான்மையை முதல்ல நீங்கள் விட்டுணுங்க. உங்களுக்கு சரின்னு பட்டா செய்யுங்க. உங்களுக்கு அது வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது, நல்ல விஷயம் அப்படின்னா பண்ணுங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிற விஷயத்தில் நிறைய மீனராசிக்காரங்க எந்த முயற்சி எடுக்கவே மாட்றாங்க. நமக்கெல்லாம் செட் ஆகாது, கவர்மெண்ட் வேலை வந்து கடலில் குண்டூசி தேடுற மாதிரி, அதெல்லாம் அவன் படித்து இத்தனை வருஷமாகி வேலை வாங்கலை, அந்த அவன் படித்து வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே டிஸ்கரேஜ் பண்ணிக்க கூடாது. உங்களால் முடியுமா அச்சீவ் பண்ணுங்க, இல்லையா வேறு வேலையை பாருங்கள். தன்னைத்தானே டிஸ்கரேஜ் பண்ணிக்காதீங்க. மீனராசிக்காரங்க வந்து பொறுப்பாக இருப்பாங்க, தான் வேலையை கரெக்டாக முடிச்சிருவாங்க. மீன மீனராசிக்காரங்க வந்து பேசிக்காகவே பக்திமான்கள். அதாவது கடவுள் பக்தி அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் அதையும் கூட சில பேர் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. தன்னுடைய மூட நம்பிக்கையை வந்து இவங்களுக்கு புகுத்தணும்னு நினைப்பாங்க. இந்த பரிகாரம் பண்ணுறது, அது செய்கிறது இது செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு செலவு செய்ய வைப்பாங்க. ஸோ மீனராசிக்காரங்க வந்து மூட நம்பிக்கையிலேருந்து வெளியே வாங்க. எது நல்லது கெட்டது அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் பார்த்து புரிஞ்சுக்கணும். மீனராசிக்காரங்க வந்து நிறைய நேரங்களில் இறை வழிபாடு அப்படின்ற விஷயத்தில் வீண் செலவுகள்லாம் செய்கிறாங்க. அதேமாதிரி சில பேர் சாமி பேரை சொல்லி அவங்களை ஏமாற்றும் செய்வாங்க. ஸோ உங்களுடைய பக்தி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மீனராசிக்காரங்க மேக்சிமம் குடும்பப்பற்று, குடும்பத்து மேலே பாசம், இதெல்லாம் குடும்பத்து மேலே பற்றுடையங்களாக இருப்பாங்க. குடும்பத்து மேலே அதிக பாசம் வச்சுருப்பாங்க. குடும்ப கௌரவத்துக்காக என்ன வேணால் செய்வாங்க. ஸோ குடும்ப கௌரவத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. தான் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செய்வாங்க. ஸோ மீனராசிக்காரங்களாம் வந்து நல்ல குடும்பஸ்தன் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ வந்து மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காக மட்டும்தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நெக்ஸ்ட் மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.